வணக்கம். இந்த வீடியோவில் எப்போவுமே எங்களுக்கு ரோஜா பூக்கள் பூக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 7 day rose வளர்ப்பு குறித்த தகவல் தாங்க சொல்ல போகிறோம். இந்த 7 day rose ரொம்ப அழகாக நிறைய கிளைகள் விட்டு வளரக்கூடியது. நீங்கள் மண் கலவை கொஞ்சம் வளமான மண் கலவையாக கொடுத்துட்டிங்கன்னா அதற்கப்புறம் நாம் மாற்ற வேண்டாம். செடியை வைக்கும்போதே பெரிய பேக்கில் வச்சிடலாம். ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கம்போஸ்ட், அரை பங்கு மணல், ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, இவை மட்டுமே மண் கலவையாக இருந்து நீங்கள் இந்த செடியை வச்சிட்டிங்கன்னா நல்லா அழகாக நிறைய துளிர்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். புதிய துளிர்கள் வர்ற வரைக்குமே நீங்கள் வேறு எந்த உரமும் கொடுக்க வேண்டாம். ஒவ்வொரு துளிருக்குமே உங்களுக்கு மொட்டுக்கள் வச்சிரும். கொத்தாகவும் வைக்கும், ஒரு கிளையில் ஒரு பூவும் பூக்கும். இப்படி அழகாக வளரக்கூடிய இந்த 7 day rose மண்ணில் வச்சிட்டிங்கன்னா மிக வேகமாக வளர்ந்து மரம் மாதிரி ஆயிடும். தொட்டிலேயே இந்த அளவிற்கு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது 7 நாட்களுக்கு வாடாது என்பதால் இதை 7 day ரோஸ்னு சொல்கிறோம். இதில் 2 கலர் இருக்குது, எல்லோ, மற்றொன்று இப்போ நீங்கள் பார்க்குற பிங்க்கு. இவை இரண்டுமே சேர்ந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இலைகள் அழகாக இருக்கும், பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், நிறைய பூக்கள் கிடச்சிரும். அதனாலேயே நாம் இந்த செடியை ஒரு குட் சாய்ஸாக எடுத்துக்கலாம். ஈஸியாக கிடைக்கிது, எல்லா நர்சரிகள்லேயும் இப்போ 7 day rose கிடைக்குது, நீங்கள் வாங்கிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் இருக்கிற இடத்துல எல்லோ வரும், அது ஒரு 7 day rose. நல்ல துளிர்கள் வந்த பிறகு நீங்கள் கடலை பிண்ணாக்கு கரைசலோ அல்லது NPK all 19 கொடுக்கலாம். இப்படி இருந்த இந்த செடி மழையில் எப்படி இருக்குது பாருங்கள். பூக்கள் எல்லாமே மழை தண்ணீரால் எப்படி இருக்குது பாருங்கள். மற்ற தொட்டிகள்லேயும் தண்ணீர் தேங்கி இருக்குது. மழை குறைந்தால்தான் நாம் இதற்கான பராமரிப்பு கொடுக்கணும். சாமந்திகளும் பாருங்கள், இனி இதற்கான கொஞ்சம் பராமரிப்பு செய்ய வேண்டியிருக்கு. பிரம்ம கமலம் செடியும் சாஞ்சிடுச்சு. இந்த அளவிற்கு மழை திருவண்ணாமலையில் பெய்ததில்லை, இப்போ அதிகமாகவே இருக்குது. மழை குறைந்தால்தான் தோட்டத்தை சரி பண்ணணும். Thank you for வாட்சிங்.